ஐயா.
ம். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஐயா, நான் இப்ப தற்சமயம் பிரான் மலையில ஒரு குகையில தவம் இருக்கிறேன் ஐயா.
ம். சரி.
ஆ, உங்கள நேரா வந்து பார்க்கணுன்னா எங்க வரணும் ஐயா?
அதெல்லாம் இருக்கட்டும். என்ன நீங்க இது வந்து கால் இது கல்லூரி கல்லூரியில சேர்ந்து படிக்கணும். இது கல்லூரி ஒன்று.
சிவசிவா.
ஆமா, இது கல்லூரி முறையே தவிர நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இது மெடிக்கல் காலேஜ், இது மெடிக்கல் காலேஜ், இது மருத்துவம்.
ஆ, ஆ.
இது
சிவ சிவா.
இது மருத்துவம், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சரியா?
ஆ, ஆ.
ம். இது மருத்துவ கல்லூரி சேர்ந்து படிக்கணும்.
சரி.
புரியுதா? இது ஒரு வருஷம் படிக்கணும். இது மருத்துவம் பார்க்குற அனைவருக்கும் நோய் நீக்கிற பயிற்சி முறை.
ஆ. ஓ! அப்போ நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு சாதுவா இருக்கிறேன் ஐயா.
நீங்க நினைக்கிற மா- ஆமா, இது ம- அதுக்கெல்லாம் வேலைக்காகாது. இது இது மருத்துவ கல்லூரி. ஆ, புரியுதா?
ஆ, ஆ, ஆ.
ம். இதெல்லாம் வந்து பாடம் படிக்கணும், படித்து சேரணும், ம், தொழிலா பண்ணணும். எதிர்காலத்து இதுதான் தொழில்.
ம்.
தொழில் சேரவங்க தான் வரணும். நீங்க எது கற்று என்ன பண்ண போறீங்க? இது பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு. புரியுதா?
ஏ, ஐயா, ம- அந்த புக்கு ஒண்ணு சொன்னீங்கல்ல ஐயா, வெங்கடேசன் ஐயா புக்கு ஒண்ணு.
ஆமாம், அது ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை. அது வந்து நன்கொடை. அதை வந்து ஒரு வா- ரெண்டு நாள் பயிற்சி கொடுப்பேன். அதை பற்றி சந்தேகம் சொல்லுவேன். அது ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை. புத்தக விற்ப நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு தான்.
ஆ, ஆ.
அது எங்கள் புத்தகம் கிட்ட கிடையாது. நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு அந்த புத்தகத்தை வச்சு பாடம் நடத்துவேன்.
ஆ.
ஒரு நாள் நடத்துவேன், ரெண்டு நாள் நடத்துவேன், அவ்வளோதான்.
ஓஹோ!
ஆமாம், மற்ற இதெல்லாம் நன்கொடை தான். சும்மா புத்தகமெல்லாம் கிடையாது, விற்பனைக்குலாம் எதுவும் கிடையாது. இது நான் கல் இது கல்லூரியை கொண்டு வந்துட்டு எல்லாம் பாடம் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இது கல் இது வசதி வாய்ப்பு இருக்கும்போது சேர முடியும், சாதாரணமாக சேர முடியாது.
ஆ.
இது கல்லூரி முறை, மருத்துவம் பார்க்கிற முறை, ம், தொழிலா செய்யற முறை.
இப்போ
ம்.
எங்கள மாரி ஒரு ஒரு துறவியர்களுக்கெல்லாம் இல்லையா ஐயா?
அது நீங்க நீங்களே பண்ணி நீங்களே பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஒரு
நீங்களே வாங்கி படிச்சு நீங்களே பண்ணிக்க வேண்டியதுதான்.
அதான் அந்த புக்கு எங்க இருக்குது ஐயா? வாங்கி படிச்சு நான் பண்ணிக்கிறேன்.
அதான் நன்கொடை ரெண்டா ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை. ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை கொடுத்தா நான் ஒரு நாள் சொல்லி தருவேன், ரெண்டு நாள் சொல்லி தருவேன். ம், இந்த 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 எண்ணுக்கு ரெண்டாயிரம் ரூபா நன்கொடை அனுப்பிச்சிங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சி வைப்பேன்.
ஆ, ஆ.
அதில் ஒரு நாள் சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லி தருவேன்.
ஆ.
ஒரு மூணு வகுப்பு நாலு வகுப்பு சொல்லி தருவேன்.
ஆ, ஆ.
அது வேணா நீங்கள் பண்ணிக்க வேண்டியது.
சரி ஐயா.
அப்புறம் நீங்கள் கல்லூரியில் சேர்றது அதெல்லாம் வேற. இது கல்லூரி முறைக்கு கொண்டு வந்து இருபது வருஷம் ஆச்சு. இ- இது விளையாட்டை செய்ய முடியாது. சரியா?
சரி சரி ஐயா. சரி ஐயா.
வேணும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா நீங்கள் படிச்சுக்கிட்டு பிறர் சொல்லித் தரலாம். நான் யாருக்கும் சொல்லித் தர்றதில்ல. இது மருத்துவமா இது மருத்துவ கல்லூரியை மாறணுங்காட்டி யாரும் இந்த மாதிரி எல்லாம் நான் சொல்லித் தர்றதில்லை.
அது சரி.
இது மருத்துவம், இது வந்து நோய் நீக்கிற முறை, சாதாரண விஷயம் அல்ல. கடுமையான நோயிலெல்லாம் எப்படி குணமாக்குறதுங்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அதனால இது விளையாட்டா செய்ய முடியாது.
சரி ஐயா. சரி.
இது உலகத்துல எங்கேயும் கிடையாது. வேணும்னா நீங்க அந்த பு- இது விளையாட்டை செய்ய முடியாது.
விளையாட்டு இல்ல ஐயா. நான் துறவி
யாரு செய் ஆமா, யாரும் செய்யவும் முடியாது இது.
நான் துறவியாவே வந்துட்டேன். அப்போல ஏதாவது இந்த மாரி ஒரு ஆன்மீக தேடல்ல இருக்கிறேன் நானு.
இது மருத்துவம், மருத்துவம்னு சொல்றேன், புரியுதா?
நீங்க
மருத்துவம் கற்றுக்கிற மாதிரி நீங்க வரணும்.
அ.
சாதாரண ஆளெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது.
எங்கள் எங்களுக்கு உதவி பண்ண முடியாதா ஐயா? நாங்க ஒரு சன்னியாசியா இருக்கிறோம் நாங்க.
ச- சாத- நீங்க ம- நீங்க புத்தகத்தை வாங்கி நீ நீங்க புத்தகத்தை வாங்கி படிச்சு, என்னுடைய காணொளி வந்து ஆறாயிரம் காணொளி இருக்குது.
துறவி.
அதை வந்து இலவசமா இருக்கிறது வாங்கி அது அந்த புத்தகத்தையும் படிச்சுக்கிட்டு அந்த ஆறாயிரம் காணொளி இருக்கு.
ஆ.
அதை சொல்றபடி கேட்டீங்கன்னா ம், வேலை முடிஞ்சு போச்சு.
சரி ஐயா, சரி ஐயா.
ம், ம்,
நான் காசு ரெடி பண்ணி உங்க இதுவுக்கு அனுப்புறேன் ஐயா.
ம், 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 ம்.
நல்லது ஐயா. ஆ. ரொம்ப நன்றி ஐயா. திருச்சி.